அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, பீச் தமிழில். பீச்னா கடற்கரை. ஒன்று, மேலிருந்து கீழ். கண்டிப்பு. கண்டிப்பு மூணு எழுத்து. கரார். க கரார். ஆறு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் ஆறு. பின்னலாடை ஊர் திருப்பூர். தி ரு திருப்பூர். எட்டு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் எட்டு. உரம். உரம்னா எரு. ஏ மட்டும்தான் போடணும், ரூ இருக்கு, எரு. பதிமூணு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதிமூணு. டேஷ் கை மாதம் விரதம் இருந்து. என்ன மாதம்? கார்த்திகை மாதம் விரதம் இருந்து. கார்த்திகை காயிர் கா இத்து கார்த்திகை மாதம் விரதம் இருந்து. பதினொன்று, கீழிருந்து மேல். அதிர்ச்சி சொல். அதிர்ச்சி சொல் ஐயோ. ஐயோ ஐயோ அப்படிங்கிறது தான் அதிர்ச்சி சொல். இப்போ எட்டு, இடமிருந்து வலம். அபிசீனியா என்ற நாட்டின் இப்போதைய பெயர் எத்தியோப்பியா. ஏ இத்து இருக்கு, தி யோ இப் பி யா எத்தியோப்பியா. ஒன்பது, கீழிருந்து மேல். ஆண்டவன் தரிசனம் வேண்டி புனித பயணம். யா இருக்கு, யாத்திரை. யா இ தி ரை யாத்திரை. நான்கு, இடமிருந்து வலம். இது இரண்டொழிய வேறில்லை. ஜாதி இரண்டொழிய வேறில்லை. ஜாதி ஜாதி இரண்டொழிய வேறில்லை. நான்கு, கீழிருந்து மேல்.
மனப்பொருத்தம் பார்க்க பயன்படும் பயன்படுவது டேஷ் கம் ஜாதகம். ஜா இருக்கு, ஜா த தான் போடணும், ஜாதகம். இரண்டு. இடமிருந்து வலம். அவன் தன் நற்பெ நற்பெயரால் டேஷ் மாத்து தங்கம் என்று பெயர் பெற்றான். அவன் தன் நற்பெயரால் டேஷ் மாத்து தங்கம் என பெயர் பெற்றான். பத்தரை மாத்து தங்கம். பத்தரை பா இத்து தரை பத்தரை இருக்கு. இரண்டு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். இரண்டு. தானம் கொடுத்த மாட்டை டேஷ்லை பிடுங்கி பார்க்காதே. பல்லை பிடுங்கி பார்க்காதே. ப இல்லு இல்லு தான் போடணும். பல்லை பிடித்து பார்க்காதே. இடமிருந்து வலம் மூன்று. டேஷ் இந்தியா ரேடியோ செய்திகள் வாசிப்பது. All India radio. All ஆ தான் போடணும், இல் இருக்குது. All India radio. ஏழு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். கிறிஸ்தவ மதகுரு சுருக்கமாக போப். போ தான் போடணும், இப்போ இருக்குது போப்பு. பதினான்கு. இடமிருந்து வலம். டெலிவிஷன் தமிழில் டேஷ் காட்சி. டெலிவிஷன் தமிழில் தொலைக்காட்சி. தோ லை தொலைக்காட்சி. பதினான்கு. கீழிருந்து மேல். குல்லா. குல்லானா தொப்பி. தோ இருக்கு, இப்பு தான் போடணும், தொப்பி. ஐந்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். ஐந்து. சிலப்பதிகார காட்சிகளில் சித்திரக்கலைக்கூடம் உள்ள ஊர் பூம்புகார். பூ இருக்கு, பூ இம் பூம்புகார். பத்து. வலமிருந்து இடம். இந்த தரை மீது நடக்காதீர். பூங்கா அறிவிப்பு. புல் தரையில் நடக்காதீர்கள். பூ இருக்கு, இல்லு தான் போடணும். புல் தரையில் நடக்காதீர்கள். பதினைந்து. இடமிருந்து வலம். தயிரை கடைந்தால் கிடைப்பது. தயிரை கடைந்தால் மோர் தான் கிடைக்கும், மோர். பதினைந்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பதினைந்து. கொழுக்கட்டை. கொழுக்கட்டைக்கு இன்னொரு பெயர் மோதகம். மோ த இம் மோதகம். இருபத்தி ஒன்று. வலமிருந்து இடம். பயமின்மை. பயமின்மை. பயமில்லைன்னா தைரியம். தை ரி இம் தைரியம். இருபது. இடமிருந்து வலம். தையல்காரனின் கருவி டேஷ் கோல். கத்தரிக்கோல். க தரி இக்கோல் கத்தரிக்கோல். இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். இருபது மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ் இருபது. ரயில்களுக்கு மின்சார என்ஜின் வருவதற்கு முன் டேஷ் என்ஜின் தான் பயன்படுத்தப்பட்டது. கரி என்ஜின், கரி. அப்புறம் பதினேழு மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ் பதினேழு. தந்தையின் சகோதரி, தந்தையின் சகோதரி அத்தை. ஆ மட்டும்தான் போடணும். இத்து தையி இருக்குது, அத்தை. பதினெட்டு மேலிருந்து கீழ். சூழ்ச்சி, சூழ்ச்சி அப்படின்னா என்னது? கத்திரி. அப்போ கத்திரின்னு வருமோ? அப்போ பதினேழு இடமிருந்து வலம் என்னது? சோர்வு, அசதி. அ ச தி அசதி. சோர்வுனா அசதி. அப்போ பதினெட்டு மேலிருந்து கீழ். சூழ்ச்சி, சூழ்ச்சி அப்படின்னா சதி. சா இருக்கு, தீ தான் இது. அதாவது இருபது இடமிருந்து வலம் கத்திரி. அப்புறம் இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். சூரியன் பரிதி. பா மட்டும்தான் போடணும், ரீதி இருக்கு பரிதி. பனிரெண்டு இடமிருந்து வலம். தன் தலை தலையால் நடந்து சென்ற ஆன்மீக பெண்மணி டேஷ் அம்மையார், டேஷ் அம்மையார், காரைக்கால் அம்மையார். கா இருக்கு, ரை இக் கா இல், காரைக்கால் அம்மையார். பதினாறு வலம் இருந்து இடம். டேஷ் மனிதனாக போராடினான். தனி மனிதனாக போராடினான். தனி தனி மனிதனாக போராடினான். பதினாறு மேலிருந்து கீழ். டேஷ் செய்திகளில் விறுவிறுப்பு இல்லை. தலைப்புச் செய்திகளில் தலை இப்பு தலைப்பு செய்திகளில் விறுவிறுப்பு இல்லை. இருபத்தி மூணு வலம் இருந்து இடம். நீர் பாத்திரம், நீர் பாத்திரம் பூல முடியுது. செம்பு, சே எம்பு செம்பு. பத்தொம்போது கீழிருந்து மேல். பாசாங்கு கண்ணீர் விடுவதை இந்த கண்ணீர் விடாதே என்பர். முதல கண்ணீர் விடாத அப்படின்னா முதலை, மு த லை முதலை கண்ணீர் விடாதே. பத்தொம்போது வலமிருந்து இடம், வலமிருந்து இடம் பத்தொம்போது. மல்லிகை ரகம் ஒன்று. மூ இருக்கு, லை இருக்கு, இல்லு மட்டும்தான் போடணும். முல்லை.
இன்றைய kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதி முடிச்சிட்டோம். நீர் பாத்திரம் இப்போ தானே எழுதணும். மேலிருந்து கீழ் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். சூரியன் பரிதின்னு எழுதியிருக்கோம். ம் சரி, இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.